போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. SNRUN Marathon. Register Now.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பிருத்திவி விடுமுறை. இன்னையோட ஈரோடு கிழக்கு தேர்தல் பிரச்சாரமும் டெல்லி சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரமும் முடிய போகுது. வரக்கூடிய பிப்ரவரி 5ஆம் தேதி இந்த இரண்டு இடங்களுக்கும் தேர்தல் நடக்க போகுது. பிப்ரவரி 8ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட இருக்கின்றன. இந்த நிலையில டெல்லியில ஆம் ஆத்மி தலைவர் கெஜ்ரிவாலுக்கு ஒரு புதிய சிக்கல் என்பது எழுந்திருக்கு. அந்த சிக்கல் என்ன என்பது குறித்தும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டெல்லி தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட தொகுதி வந்து அதிக கவனம் பெற்றிருக்கு. அது என்ன தொகுதி என்பது குறித்தும், கர்நாடகத்தில் ஆளும் காங்கிரசுக்கும் எதிர்கட்சியா இருக்கக்கூடிய பாஜகவுக்குமே ஒரே டைம்ல பல சிக்கல்கள் வந்திருக்கு. அந்த சிக்கல்கள் என்ன என்பது குறித்தும் இன்னைக்கான நிகழ்ச்சியில பார்க்கலாம். Welcome to sensation. Delhi தேர்தல் நாளை மறுநாள் 70 தொகுதிகளுக்கும் அங்க தேர்தல் நடக்கிற சமயத்துல தான் கெஜ்ரிவாலுக்கு ஒரு புது நெருக்கடி என்பது வந்திருக்கு. என்ன நெருக்கடின்னு கேட்டீங்கன்னா, சமீபத்துல அவரோட கட்சி ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த பல எம்எல்ஏக்கள் அங்கிருந்து விலகி பாஜகவில் ஐக்கியமாயிருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா 8 எம்எல்ஏக்கள் தேர்தல் நெருங்குற சமயத்துல கட்சியை விட்டு விலகி ஒரே டைம்ல பாஜகவில் சேர்ந்திருக்காங்க. இதற்கு குறிப்பிட்ட காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க ஏற்கனவே எம்எல்ஏவா இருந்தாங்க. அதாவது 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் எம்எல்ஏவா நின்று ஜெயிச்சவங்க இவங்களுக்கு மீண்டும் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் இருந்திருக்காங்க. ஆனா இந்த வாட்டி கெஜ்ரிவால் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல. இவங்களுக்கு பதிலாக மாற்று வேட்பாளர்களை களமா இருக்கிறதுனால இவங்களுக்கு ஒரு அதிருப்தி ஏற்பட்டிருக்கு. அந்த அதிருப்தியின் காரணமாகவும், அது மட்டும் இல்லாம எங்களுக்கு பதிலாக கெஜ்ரிவால் வந்து குற்ற பின்னணி கொண்ட வேட்பாளர்களை கட்சியில நிறுத்தியிருக்காரு, கட்சியோட கொள்கைக்கு எதிராக கெஜ்ரிவால் செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்ற குற்றச்சாட்டெல்லாம் இவங்க முன் வச்சு இந்த 8 பேரும் தேர்தலுக்கு முன்னாடி பாஜகவில் சேர்ந்திருக்காங்க. இது ஒரு பக்கம் தேர்தலுக்கு முன்னாடி எழுந்த நெருக்கடியா இருந்தாலும், இன்னொரு புறம் தேர்தல் முடிவு எப்படி இருக்கும் நமக்கு இன்னும் தெரியாது. இருந்தாலும் தேர்தலுக்கு அப்புறமும் ஆம் ஆத்மியை சேர்ந்த பல நிர்வாகிகள் பாஜகவில் சேர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்ற செய்திகள்லாம் டெல்லி முழுக்கவே எழுந்திருக்கு. இந்த நிலையில தான் ஒரு குறிப்பிட்ட தொகுதி மட்டும் டெல்லியை தாண்டி அதிக கவனம் பெற்றிருக்கு. என்ன தொகுதின்னு கேட்டீங்கன்னா, நியூ டெல்லி தொகுதி ஒரு மிக முக்கியமான தொகுதியா பார்க்கறாங்க இந்த தேர்தலில். ஏன் அப்படின்னா இந்த தொகுதியில தான் 3 கட்சியை சேர்ந்த முதலமைச்சர் வேட்பாளர்கள் இதுல நிக்கிறாங்க. ஒரு பக்கம் அரவிந்த் கெஜ்ரிவால், பாஜகவோட சிஎம் வேட்பாளராக பார்க்கப்படக்கூடிய பர்வேஸ் வர்மா, இவர் வந்து முன்னாள் முதலமைச்சர் சாகிப் சிங் வர்மா அவரோட மகன் இவர். இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சி சார்பா நிற்கக்கூடிய சந்தீப் தீக்ஷித், இவர் வந்து முன்னாள் முதலமைச்சர் ஷீலா தீக்ஷித்தோட மகன்.
இப்படி மூன்று கட்சிகளை சேர்ந்த முதலமைச்சர் வேட்பாளர்கள் இந்த தொகுதியில போட்டி போடுறதுனால இன்னொரு பக்கம் இந்த தொகுதியோட வாக்காளர்களுமே ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுறாங்க. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஜனாதிபதியில் ஆரம்பிச்சு பல்வேறு முக்கியமான தலைவர்கள் எல்லாம் இந்த தொகுதியில தான் வாக்களிக்க போறாங்க. இதனாலேயே வந்து இந்த தொகுதி என்பது டெல்லியை தாண்டி இந்தியா முழுக்கவே பெரிய கவனம் பெற்றிருக்கு. இந்த தொகுதியில ஏற்கனவே கெஜ்ரிவால் நின்று ஜெயிச்சிருக்காரு, மீண்டும் நிற்கிறாரு. இந்த தேர்தலுக்கு முன்னாடி அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அந்த குற்றச்சாட்டுல விசாரணை போயிட்டு இருக்கிற சமயத்திலே மீண்டும் தேர்தல் வந்ததுனால இந்த தேர்தலில் மீண்டும் அவர் இந்த தொகுதியில போட்டி போடுறார். டெல்லி மக்களோட முடிவு என்னவா இருக்க போகுது? இந்த மும்முனை போட்டி, இந்த முக்கோண மோதல்ல டெல்லி மக்கள் யாருக்கு ஆதரவா நிக்க போறாங்க? நியூ டெல்லி தொகுதியில இந்த நெருக்கடிகள் எல்லாத்தையும் தாண்டி மீண்டும் கெஜ்ரிவால் ஜெயிப்பாரா, இல்ல பாஜகவோட வேட்பாளரோ காங்கிரஸோட வேட்பாளரோ ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்ற பல்வேறு யூகங்கள் எழுந்திருக்கு. இன்னைக்கு பிரச்சாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆரம்ப கட்ட ஒப்பீனியன் போல்ஸ்லாம் வெளியில வந்துடும். யாருக்கு ஆதரவு அதிகமா இருக்கு அப்படின்ற ஒப்பீனியன் போல்ஸ்லாம் வரும். ஆனா முன்னாடி மாதிரியே அந்த ஒப்பீனியன் போல்ஸை நம்ப முடியுமான்றது பெரிய கேள்வி எழுந்திருக்கு. பட் இருந்தாலும் நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். பிப்ரவரி 8ஆம் தேதி இறுதி முடிவு என்பது அறிவிக்கப்படும். இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்தியா கூட்டணிக்குள்ளேயே ஏகப்பட்ட விரிசல் போயிட்டு இருக்கு, ஏகப்பட்ட குழப்பங்கள்லாம் போயிட்டு இருக்கிற சமயத்துல தான் காங்கிரஸ் வந்து ஒரு புதிய அணியை அறிவிச்சிருக்காங்க. இந்த அணிக்கு வந்து ஈகிள் அப்படின்ற பேரை வச்சிருக்காங்க. அது என்னடா ஈகிள்னு கேட்டீங்க அப்படின்னா, empowered action group of leaders and experts அப்படின்ற இந்த அணிக்கு தான் ஈகிள் அப்படின்ற ஒரு ஷார்ட் ஃபார்ம்ல பேர் வச்சிருக்காங்க. இதோட ரோல் என்னவா இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னா, இந்த அணியை பயன்படுத்தி காங்கிரஸ் கட்சி வந்து வரக்கூடிய தேர்தல்களை ரொம்ப கவனமா பார்க்க போறாங்க. ஏன்னா காங்கிரஸ் கட்சியோட வலுவான குற்றச்சாட்டா என்ன இருக்கு அப்படின்னா, ஒவ்வொரு தேர்தலையும் பாஜகவுக்கு சாதகமா தேர்தல் ஆணையம் செயல்படுது, எல்லா தேர்தல்களையும் முறைகேடு நடந்துட்டு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, போன வருடம் நடைபெற்ற ஹரியானா சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கணும், ஆனா அதுக்கு மாறா பாஜக ஜெயிச்சிட்டாங்க, இதுக்கு பின்னாடி முறைகேடு இருக்கிறதா காங்கிரஸ் கட்சி சொல்றாங்க. மகாராஷ்டிரால கூட நாடாளுமன்ற தேர்தலில் மகாராஷ்டிரால இந்தியா கூட்டணி ஜெயிச்சாங்க, ஆனா சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி ஜெயிச்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி வந்து அந்த வாக்காளர் எண்ணிக்கை என்பது திடீர்னு உயர்ந்திருக்கு, இதுக்கு பின்னாடி காரணம் என்ன அப்படின்ற அந்த பல்வேறு தேர்தல் முறைகேடுகளை இந்த ஈகிள் அணி விசாரிக்கும், இந்த ஈகிள் அணி கண்காணிக்கும் அப்படின்ற ஒரு கொள்கையோட இந்த அணி ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த அணியில வந்து பல மூத்த நிர்வாகிகள் இருக்காங்க. இந்த நிர்வாகிகள் எல்லாருமே ராகுல் காந்திக்கு ரிப்போர்ட் பண்ணுவாங்க. ராகுல் காந்தி தலைமையில தான் இந்த அணி செயல்பட போகுது. இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலாகட்டும், இனி வரவிருக்கக்கூடிய தேர்தல்களையும் இந்த அணி வந்து தீவிரமா கண்காணிப்பாங்க. எல்லா தேர்தல்களுமே நியாயமா நடத்தப்படுதா அப்படின்ற ஒரு கண்காணிப்பை வந்து இந்த அணியினர் மேற்கொள்வாங்க அப்படின்ற அறிவிப்பை வந்து காங்கிரஸ் கட்சி கொடுத்திருக்காங்க. இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, கர்நாடகாவில் வந்து இரண்டு பக்கமும் மோதல் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் காங்கிரஸ் மோதுனா பாஜகவுக்கு உற்சாகமா இருக்கும், பாஜகக்குள்ள மோதல் இருந்தது அப்படின்னா காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு உற்சாகமா இருக்கும். ஆனா இந்த வாட்டி வந்து காட்சி அப்படி இல்லை. இரண்டு கட்சிகளுக்குள்ளேயே வந்து உட்கட்சி மோதல் என்பது பெருசா வெடிச்சிட்டு இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, பாஜக கர்நாடகத்தை சேர்ந்த பாஜக தலைவராக இருக்கக்கூடிய விஜயேந்திராவுக்கு அகைன்ஸ்டா பல்வேறு பாஜக தலைவர்களை ஒன்றிணைஞ்சு இவரை வந்து பதவியிலிருந்து இறக்கிடணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட செயல்பட்டு இருக்காங்க. இதுல முக்கியமா நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, பாஜக தலைவரும் கர்நாடகா முன்னாள் முதலமைச்சருமா இருந்த சதானந்த கவுடா கூட இப்ப இருக்கக்கூடிய தலைவர் விஜயேந்திராவுக்கு அகைன்ஸ்டா வந்திருக்காரு. இந்த விஜயேந்திரா யாருன்னா முன்னாள் முதல்வர் எடியூரப்பாவோட மகன். இவர் தான் இப்போ கர்நாடகா பாஜகவோட தலைவராக இருக்காரு. இவர் மீது என்ன குற்றச்சாட்டு இருக்கு அப்படின்னா, பல மூத்த தலைவர்களை தொடர்ந்து நிராகரிக்கிறாரு, பல தலைவர்களை ஓரங்கட்ட பாக்குறாரு, ஓரங்கட்டி இவரோட இன்ஃப்ளூயன்ஸ்ல இவரோட கண்ட்ரோல் கீழே மொத்தமா கட்சியை கொண்டு வர பாக்குறாரு, பல தலைவர்களை வந்து மதிக்கிறதே இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டு வந்து விஜயேந்திராவுக்கு அகேன்ஸ்டா எழுந்திருக்கு. இதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, கர்நாடகாவை சேர்ந்த மூத்த பாஜக நிர்வாகிகள் டெல்லிக்கு போயிட்டு பாஜக தலைமையிடம் விஜயேந்திராவுக்கு அகேன்ஸ்டா புகார் அளிக்க போவதாகவும், விஜயேந்திராவை உடனடியா இந்த கட்சி பதவியிலிருந்து நீக்கணும் அப்படின்ற கோரிக்கையோடு அவங்க போறதாகவும் செய்திகள் வந்திருக்கு. இது ஒரு பக்கம் கர்நாடகா பாஜகவுக்குள்ள ஒரு உட்கட்சி பூசலா வெடிச்சாலும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்லயும் ஒன்றும் குறைச்சல் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு வகையான மோதல் என்பது காங்கிரஸ்குள்ள போயிட்டு இருக்கு. கர்நாடகா முதல்வர் சித்தராமையா இவருக்கு நெருக்கமா இருந்த இவரோட அரசியல் ஆலோசகராக செயல்பட்ட BR Patil சமீபத்தில் அவரோட ராஜினாமா அறிவிச்சார். ஏற்கனவே கர்நாடகா காங்கிரஸ்குள்ள உட்கட்சி மோதல் என்பது ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கிற சமயத்துல தான் இந்த ராஜினாமா வந்திருக்கு. ஏன்னா கர்நாடகாவில் வந்து அவங்க என்ன ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா, அதாவது 2023 மே மாதம் அங்கே ஆட்சிக்கு வந்தாங்க காங்கிரஸ். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு அக்ரிமெண்ட் என்பது அங்கே போடப்பட்டது. அப்போவே வந்து DK சிவகுமாரா இல்லை சித்தராமையாவா இரண்டு பேருக்குள்ள யார் சிஎம்மா வரணும் அப்படின்ற போட்டி என்பது பெருசாக போயிட்டு இருக்கிற சமயத்தில் அப்போ அந்த போட்டியில ஜெயிச்சு சித்தராமையா மீண்டும் சிஎம்மா வந்தார். அந்த அக்ரிமெண்ட் என்ன அப்படின்னா, ரொட்டேஷனல் சிஎம் வச்சுக்கலாம், அதாவது 2.5 வருஷம் சித்தராமையா முதல்வராகவும் பாக்கி 2.5 வருஷம் DK Sivakumar முதல்வராகவும் செயல்படுவார் அப்படின்ற அக்ரிமெண்ட்லாம் அப்போ போடப்பட்டது. ஆனால் அப்போ வந்து சித்தராமையா அதுக்கு ஒத்துக்கிட்டாலும் இப்போ வந்து அதற்கான நடைமுறை சாத்தியம் இல்லை அப்படின்ற ஒரு கொள்கையோட செயல்பட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சித்தராமையோட சப்போர்ட்டர்ஸுமே இதுக்கு வந்து ஒத்துக்கல, தொடர்ந்து இவர் தான் சிஎம்மா இருக்கணும் அப்படின்ற ஒரு கோஷத்தோட அவங்க செயல்படுறதுனால இவங்களுக்கு எதிரணியா இருக்கக்கூடிய DK Sivakumar அணி என்பது கொந்தளிச்சு போய் தான் இருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா இவங்க எப்படி DK Sivakumar attack பண்றாங்க அப்படின்னா, காங்கிரஸோட கொள்கையான ஒருத்தருக்கு ஒரே பதவி தான் அப்படின்ற கொள்கையோடு செயல்படும் போது DK சிவகுமாருக்கு மட்டும் பல பதவிகள் இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா கர்நாடக காங்கிரஸோட தலைவராகவும் இருக்காரு, அது மட்டும் இல்லாம டெபுட்டி சிஎம்மாவும் DK Sivakumar இருக்காரு. இதுல ஏதோ ஒரு பதவியிலிருந்து DK சிவகுமாரை நீக்கணும் அப்படின்ற கோஷத்தை வந்து சித்தராமையா அணியை சேர்ந்த நிர்வாகிகள் வச்சுட்டு வராங்க. அதற்கு மாற்றா இவங்களும் பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் இந்த ஒரு மோதல் போக்கு போயிட்டு இருக்கிற சமயத்துல தான் சித்தராமையாவுக்கு நெருக்கமா இருந்த BR Patil ராஜினாமா பண்ணியிருக்காரு. இவர் ராஜினாமா பண்ண பின்னணியில பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, 2023 நடந்த தேர்தலப்போ BR பாட்டீலுக்கு சீட் கொடுத்து அவர் வந்து ஜெயிச்சு வராரு. அப்ப வந்து அமைச்சர் பதவி கொடுக்கப்படும் அப்படின்ற உத்தரவாதம் வந்து சித்தராமையாவால் கொடுக்கப்படுது. ஆனா ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் அமைச்சர் பதவி கொடுக்கப்படல. மாறா வந்து அமைச்சர் பதவி வந்து காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கேவோட மகன் பிரியங்க் கார்கேக்கு கொடுக்கப்படுது. இந்த பிரியங்க் கார்கேவும் BR பாட்டீலும் ஒரே பகுதிகளை சேர்ந்தவங்க. இவங்களுக்குள்ள ஏற்கனவே அரசியல் மோதல், அந்த வார்த்தை போர் என்பது தொடர்ந்து போயிட்டு இருக்கிற சமயத்துல தான் இந்த மாற்றம் வந்து வந்ததுனால சித்தராமையா வந்து BR பாட்டீலையும் நம்ம அரவணைச்சுக்கணும் அப்படின்ற காரணத்தினால BR பாட்டீல வந்து அவரோட அரசியல் ஆலோசகரை நியமிக்கிறார். ஆனா இந்த சமீப காலங்களை பார்த்தீங்க அப்படின்னா சித்தராமையா BR பாட்டீல புறக்கணிக்கிறாரு, அரசியல் ஆலோசகர் சும்மா பேருக்குன்னு தான் வச்சிருக்காரு, அவரை வந்து எதுலுமே கண்டுக்க மாட்டாரு அப்படின்ற அதிருப்தி வந்து BR பாட்டீலுக்கு இருந்திருக்கு. அது போக பிரியங்க் கார்கேவோட அந்த பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ், இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்க போய் தான் BR Patil ராஜினாமா பண்ணாரு அப்படின்ற செய்திகள்லாம் இப்போ வந்து அங்கிருந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள்ல சித்தராமையாவுக்கும் DK சிவகுமாருக்கும் இந்த மோதல் போக்கு தணியுமா அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும். இப்போ அப்படியே கர்நாடகாவிலிருந்து அப்படியே நார்த் ஈஸ்ட்டுக்கு போனோம் அப்படின்னா மணிப்பூர்ல வந்து பல ஆண்டுகளாக கலவரம் என்பது தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அங்கு ஆட்சி செய்யும் பாஜக அரசு மீது நாடு முழுக்கவே அதிருப்தி எழுந்திருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்போ மணிப்பூர் சிஎம்மா இருக்கக்கூடிய பிரேன் சிங்குக்கு அகைன்ஸ்டா ஒரு ஆடியோ கிளிப் என்பது வைரலாக போயிட்டு இருக்கு. இந்த ஆடியோ கிளிப்பை வச்சு சுப்ரீம் கோர்ட்ல வழக்கே தொடர்ந்துருக்காங்க. அந்த அளவிற்கு இந்த விஷயம் வந்து விவகாரமா மாறி இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த விவகாரம் என்ன அப்படின்னா, மணிப்பூர்ல மைத்தி இன மக்களுக்கும் குக்கி இன மக்களுக்கும் இடையே ஏற்பட்ட வன்முறைக்கு பிரேன் சிங் தான் காரணம் அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் சொல்றாங்க. ஏன்னா இவரோட ஆட்சி என்பது இந்த வன்முறை நடந்தபோது இந்த வன்முறையை தீர்க்கவோ அந்த மீண்டும் அமைதி கொண்டு வரவோ எந்த விதமான முயற்சியும் எடுக்கல, மாறா வந்து ஒரு சமூகத்துக்கு ஆதரவாக தான் செயல்பட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுல இருந்தது. இந்த வன்முறை பத்தி பேசுறதுக்கே மோடி வந்து கிட்டத்தட்ட 80 நாட்கள் எடுத்துக்கொண்டார். அதெல்லாமே நம்ம பார்த்தோம். இப்போ இந்த விவகாரம் என்ன அப்படின்னா, இந்த ஆடியோ கிளிப்ல வந்து பிரேன் சிங் அந்த வன்முறையை ஊக்குவிக்கிற விதமா பல்வேறு சொற்களை சொல்றாரு அப்படின்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மனு வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்திருக்கு. அதாவது பிரேன் சிங் மீது நடவடிக்கை எடுக்கணும், இந்த ஆடியோ கிளிப் மீது விசாரணை நடத்தணும் அப்படின்ற மனு வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்தப்போ இந்த வழக்கு விசாரணையில ஆஜரான மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த ஆடியோ வந்து செக் பண்ணியாச்சு, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான லேப்ல வந்து ஆடியோவை செக் பண்ணியிருக்கோம். இந்த ஆடியோ செக் பண்ணதுல 93% இந்த ஆடியோவில் இருக்கிறது பிரேன் சிங்கோட வாய்ஸ் தான் அப்படின்றது உறுதியாயிருக்கு அப்படின்ற ஒரு வாதத்தை வைக்கிறாரு. இதுல பிரேன் சிங் என்ன சொல்றாருன்னு சொல்லப்படுது அப்படின்னா, இந்த மாதிரி மைத்தி இன மக்களுக்கு ஆதரவா அவர் பேசுறாரு. மைத்தி இன மக்கள் யாரெல்லாம் வன்முறையில் ஈடுபடுறாங்களோ அவங்கெல்லாம் கைது பண்ணாம நான் பாத்துக்கிறேன். அது மட்டும் இல்லாம மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஆயுத கிடங்கில் இருந்து ஆயுதத்தை மைத்தி இன மக்கள் திருடுறதுக்கு பிரேன் சிங் அனுமதிக்கிறாரு, அந்த அனுமதி எல்லாமே இந்த ஆடியோல அவர் பேசியிருக்காரு அப்படின்ற குற்றச்சாட்டோட தான் இந்த மனு வந்து சுப்ரீம் கோர்ட்ல போடப்படுது. இந்த மனுவின் மீது விசாரணை நடத்திய சுப்ரீம் கோர்ட் இப்போ ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த ஆடியோவை வந்து ஃபாரன்சிக் தடயவியல் வந்து விசாரணை பண்ணி அறிக்கை தாக்கல் பண்ணணும் அப்படின்ற உத்தரவு வந்து சுப்ரீம் கோர்ட் போட்டிருக்காங்க.
இந்த உத்தரவு என்பது ஏற்கனவே மணிப்பூர் பாஜக அரசு மீது இருந்த அதிருப்திக்கு வந்து வலு சேர்த்திருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா முன்னாடியே வந்து பிரேன் சிங் ராஜினாமா பண்ண தயாரா இருந்தாரு. ஆனா அதுக்கு பாஜகவினர் வந்து ராஜினாமா பண்ண விடலை அப்படின்ற செய்திகள்லாம் வந்தது. இப்ப சமீபத்துல கூட இந்த வன்முறைக்கு பொறுப்பேற்று நான் வந்து மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்ற அறிக்கையெல்லாம் பிரேன் சிங் கொடுத்திருந்தாரு. இந்த சமயத்துல தான் இவர் பேசினதா ஒரு ஆடியோ கிளிப் வந்து சோசியல் மீடியா முழுக்க வைரலா போயிட்டு இருக்கு. இந்த ஆடியோ கிளிப்பை வச்சு சுப்ரீம் கோர்ட்ல வழக்கை போட்டிருக்காங்க. அந்த வழக்குல வந்து இந்த ஆடியோ கிளிப்பை விசாரிக்க சொல்லி சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த ஆடியோ கிளிப் விவகாரம் மணிப்பூர்ல இருக்கக்கூடிய பாஜக ஆட்சிக்கு எப்படியெல்லாம் சிக்கலை கொண்டு வர போகுது அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும். நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.